ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டிஷ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஒரு கடலைக்கறி. அதாவது பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து சப்பாத்தி, பூரி, ஆப்பம் எல்லாத்துக்குமே தொட்டுண்டு சாப்பிட்லாம். சூப்பராக. அதோட கூட சாத்தோட கூட டிஃபன் பாக்ஸுக்கும் வந்து கொடுத்து விடலாம். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு, காலேஜுக்கு போகிறவங்களுக்கும் வந்து கொடுத்து விடலாம். சாத்தோட கூட சாப்பிட்லாம். இது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இன்றைக்கி பார்ப்போம் வாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நான் வந்து ஒரு 4 வெங்காயம், ஒரு 3 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். வறுத்து அரைச்சிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியா, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், மிளகா வத்தல் எண்ணெயில் கொஞ்சமாக நல்லா வதக்கின்னு இருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயமாக போட்டு நல்லா செவக்க வந்து இதை வந்து வறுத்துக்கணும். நல்லா தீயாயதுக்கு செவக்க நல்லா வந்து வறுத்துக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஏற்கனவே வந்து போட்டிருப்பேன். அது கொஞ்சம் வேறு வித்தியாசமாக வந்து போட்டிருப்பேன். இன்றைக்கி வந்து நான் இதில் கொஞ்சம் அரைச்சி கடலை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நைட்டே ஊற வச்சு காலையில் வந்து இதை வந்து நல்லா வேக வச்சு ஒரு 5-6 விசிலுக்கு கொடுத்து நல்லா குழைய நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இன்றைக்கி கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக வந்து பண்ணியிருப்பேன். ஏற்கனவே இதில் வந்து நான் வந்து போட்டிருப்பேன். புதுசாக இன்றைக்கி இது வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ணியிருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை. இதில் வந்து பார்த்திங்கன்னா கடலை வந்து இந்த கருப்பு கடலை தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா இதை வந்து செவக்க வந்து வறுத்துக்கிறோம். நம்ம ஏன்னா செவக்கணும், அந்த தீயே அதே சமயம் தீயக்கூடாது. தீயாதக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கிறோம். இதோட கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அரை மூடி தேங்காய் வந்து துருவி எடுத்து வச்சுக்கணும். இப்போ நல்லா வறுத்ததுக்கப்புறமா அப்படியே வந்து காட்டுறேன். இதையும் இந்த தேங்காவுமா போட்டுட்டு நம்ம இதை வந்து நல்லா அரைச்சிக்க போகிறோம். தனியா, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், மிளகா வத்தல், பெருங்காயமும் போட்டுட்டு இதை வந்து நான் வந்து இப்போ நல்லா வந்து வதக்கின்னு இருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தையும் போட்டு நம்ம வந்து வதக்க போகிறோம். அப்படியே ஒன்று ஒன்றா எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு இதை வந்து அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மிக்ஸி ஜாரில் வந்து நான் இதை வந்து போட்டுட்டு இப்போ இந்த தேங்காய் வந்து ஒரு அரை மணி வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் துருவிட்டு இப்போ நம்ம இதை வந்து அதை அரைச்சிக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே மாவு வந்து இந்த மாதிரி பசைஞ்சு வச்சுக்கணும். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக சப்பாத்திக்கு இப்படி சூப்பராக வந்து பசைஞ்சு வச்சுருக்கேன். இதை எப்படி பிசையணும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு அது எப்படி பிசையணுதுலேருந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். ரொம்ப சப்பாத்தி வந்து 2-3 நாள் ஆனாலும் சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து வெங்காயம் வந்து போட்டு அரைச்சிக்க போகிறேன். நான் ஏற்கனவே ஒன்று பண்ணதில் வந்து வெங்காயம் போடாததுக்கு வந்து பண்ணியிருப்பேன். இன்றைக்கி வந்து வெங்காயமும் கொஞ்சம் கடலையும் போட்டு அரைச்சி வைக்க போகிறேன். இது ஒரு டேஸ்ட்டாக வேறு மாதிரி இருக்கும். இது வந்து நீங்கள் சாதத்தோட கூட சாப்பிட்லாம், ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இப்போ இதில் கூட இந்த கடலையும் வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா இதையும் வந்து போட்டு அரைச்சிக்க போகிறேன். இப்போ இந்த வெங்காயம் வந்து ஒரு நெருக்கினதில் ஒரு அரை வெங்காயம் வந்து நெருக்கி பத பதையாக எடுத்து வச்சுருக்கேன். நான் அரைச்சிக்க போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதாவது குக்கரில் வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து ஜீரகம் வந்து போட்டுக்கிறேன் நான். ஜீரகம் நல்லா படபடன்னு நல்லா கொஞ்சம் வறுத்ததுக்கப்புறமா இந்த வெங்காயத்தை போட்டு வதக்கிக்க போகிறோம். அதுக்கப்புறமா தக்காளி போட்டு ஒன்று ஒன்றா வந்து வதக்க போகிறோம். அப்படி எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதே சமமாக 4 வெங்காயம் 4 தக்காளி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து என்கிட்ட 3 தக்காளி தான் வந்து நான் வந்து போட்டிருக்கேன். எனக்கு புளிப்பு ஜாஸ்தி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதுக்கு தேவையான பொடியெல்லாம் வந்து மஞ்சள் பொடி, பெருங்காயம், வெத்த மிளகா பொடியை கொஞ்சம் வந்து எடுத்திருக்கேன். மிளகா வத்தல் கூட ஃபஸ்ட்டு போட்டு அரைச்சிக்க போகிறோம். அதுக்கப்புறமா இந்த பொடியெல்லாம் வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ இது எல்லாமே வந்து கொஞ்சம் வந்து தண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதை இப்போ வெங்காயத்தை போட்டு வதக்கிடுவோம். வதக்கிட்டு அது கொஞ்சம் வதங்கிறதுக்குள்ளே இதையும் வந்து நம்ம அரைச்சின்னு வந்துடுவோம். இப்போ இது வந்து படபடன்னு நல்லா கொஞ்சம் வெடிக்கும் போது இந்த நேரத்தில் வந்து வெங்காயத்தை வந்து போட்டுக்கலாம். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணி பாருங்கள். நிறைய பேர் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். புதுசாக பார்க்குற வாழ்க்கை வேண்டி நான் பண்ணுறதுனால அப்படியே வந்து காட்டுறேன். இன்றைக்கி வந்து காலையில் சப்பாத்திக்கு வந்து நான் இன்றைக்கி சப்பாத்தி கடலைக்கறி தான் வந்து இன்றைக்கி டிஃபனுக்கு வந்து பண்ணியிருந்தேன். அதே அவளுக்கும் வந்து காலேஜுக்கு வந்து கொடுத்து விட்டாச்சு. சாதத்தோட கூட கூட இது வந்து சாப்பிட்லாம் வச்சு. லஞ்ச் பாக்ஸ், அதாவது ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு சாதம் தனியாக தனியாக கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி இருந்தாலும் இதுவும் வந்து தனியாக வந்து கொடுத்து விடலாம். நல்லா ஹெல்த்தியான சாப்பாடு வந்து உங்களுக்கு கடலையெல்லாம் உள்ளே வந்து போகும். இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா வதக்கிட்டு இருக்கேன். அது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் வந்து தக்காளியும் வந்து போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம இதை வந்து நம்ம போட்டு வச்சுக்கல இதை வந்து நம்ம அரைச்சின்னு வந்துடுவோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. அதில் தக்காளியும் போட்டுட்டு தேவையான மஞ்சள் பொடி, உப்பு, பெருங்காயம், மெத்த மிளகாய் பொடியும் வந்து போட்டிருக்கேன், காரப்பொடியும் அதையும் போட்டுட்டு இப்போ கொஞ்சம் நல்லா அதை வந்து வதக்கிக்கிறேன். நான் இதை கொஞ்சமாக வந்து தண்ணியை விட்டுட்டு வதக்கிக்கிறேன். அது எல்லாமே நல்லா சேர்ந்து வதங்கணும் இல்லையா, அதனால் காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து வந்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் காரம் வேணும் அப்படிங்கிறனால நான் கொஞ்சம் வத்த மிளகா பொடியும் வந்து போட்டுருக்கேன். மிளகா வத்தலும் வந்து ஒரு 4-5 வந்து எடுத்துட்டுருக்கேன். இப்போ இது நல்லா வதங்கியாச்சு. இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேஜுக்கு நல்லா இப்படி வதங்கின இதில் வந்து இப்போ வந்து கடலை வந்து வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கடலையை வந்து இதோட கூட வந்து நான் போட்டுக்கிறேன். கடலை வந்து நல்லா குழைய வேக வச்சுருங்க. நைட்டே ஊற வச்சு கடலை வேக வைக்கும்போது நல்லா உங்களுக்கு சூப்பராக வந்து நல்லா வெந்துடும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா வெந்து எடுத்துகிட்டு அந்த கடலையும் வந்து இதோட கூட வந்து போட்டுக்கலாம். இதோட கூட உருளைக்கிழங்கு வேணாலும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். காய்கறி ஏதாவது வேணாலும் போடலாம். நான் வந்து இன்றைக்கி அதெல்லாம் வந்து எதுவுமே போடலை. கடலைக்கறினா வேறு கடலை மட்டும் போடும்போது பண்ணும்போது ரொம்ப சூப்பராக நல்லாவும் இருக்கும். உங்களுக்கு உருளைக்கிழங்கு போட்டால் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் உருளைக்கிழங்கு வந்து போட்டுக்கலாம். இப்போ அதையும் போட்டு நல்லா வந்து கலரி நல்லா ஒரு கொதி வரும்போது இந்த அரைச்சாச்சு இல்லையா, இந்த அரைச்ச விழுதியும் வந்து இப்போ நான் வந்து போட்டு அதையும் சேர்த்து இப்போ வந்து கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ வந்து மேலாக இது நல்லா கொதிச்சுன்னு இருக்கு. கருவேப்பிலையும் வந்து போட்டுக்கிறேன் இதில். இதுக்கு வந்து தனியாகலாம் தாளிப்பெல்லாம் தேவையில்லை. இதில் வந்து நான் ஃபஸ்ட்டே வந்து ஜீரகம் வந்து தாளிச்சாச்சு. இதுக்கு கடுகுலாம் தாளிக்க வேணாம். கடைசியில் ஃபஸ்ட்டு ஜீரகம் தாளிச்சாச்சு. நம்ம கடலைக்கறி சூப்பராக வந்து ரெடியாக எடுத்து இப்போ அடுத்து சப்பாத்தி வந்து பண்ணிக்கலாம். சப்பாத்தி தான் வந்து பரத்தின்னு இருக்கேன். காலையில் வந்து எனக்கு டிஃபனுக்கும் வந்து ஆச்சு, அவளுக்கும் வந்து ஏதாவது வந்து கொடுத்து விடணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தெம்பான சத்தான ஒரு ஆகாரமாக வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறனால நான் வந்து இன்றைக்கி கடலைக்கறி வந்து எடுத்திருக்கேன். டெய்லி மாதிரி ஒன்று ஒன்று ஒரு ஒரு டிஷ்ஷை வந்து இப்படி ஏதாவது ஒன்று வந்து அவளுக்கு பண்ணி கொடுத்துருவேன். முக்கால்வாசி அவள் டிஃபன் தான் வந்து விரும்பி சாப்பிடுவாள். அதனால் டிஃபன் தான் வந்து சப்பாத்தி இதை மாதிரி ஏதாவது ஒன்று வந்து பண்ணி கொடுத்துருவேன். இது ஆப்பத்தோடவும் அந்த கடலைக்கறி தொட்டு சாப்பிட்லாம், ரொம்பவுமே வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து சப்பாத்தி எல்லாம் வந்து அப்படியே பரத்தியாச்சு. அப்படியே கடலைக்கறியும் வந்து சூப்பராக வந்து ரெடியாக எடுத்து மாவு இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக அப்படி இந்த மாதிரி இப்போ பிசைஞ்சிட்டு நல்லா வந்து பண்ணும்போது நீங்கள் வந்து அழகாக நல்லா உங்களுக்கு நைட்டு இல்லை அடுத்த நாளைக்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் 2-3 நாள் ஆனாலும் சப்பாத்தி வந்து நாங்கள் கெட்டவும் போகாது. பார்க்குறதுக்கு ரொம்ப சாஃப்டாக புதுசாக பண்ண மாதிரியே இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும் சப்பாத்தி. இந்த மாதிரி வந்து நல்லா பசஞ்சு பண்ணி நெய்யெல்லாம் அப்பப்போ மேலாக விட்டு போட்டு எடுக்கும்போது நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து சப்பாத்தி வந்து போட்டு எடுத்துட்டுருக்கேன். கடலைக்கறி ரெடி ஆயாச்சு, இறக்கியாச்சு. சப்பாத்தி தான் வந்து போட்டுருக்கேன். பரத்திட்டு போடும்போது திருப்பி போட்டு திருப்பி போட்டு கொஞ்சத்துக்கு அப்புறமா வந்து நெய்யை தடவி போட்டு எடுக்கும்போது சாஃப்டாக ரொம்பவும் நல்லாயிருக்கும். நான் பிசைஞ்சிட்டு ஃபஸ்ட்டு நெய்யை உப்பெல்லாம் விட்டு போட்டு பிசைஞ்சிடுவேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் கடைசியில் நல்லெண்ணெயும் விட்டு கொஞ்சம் பிசைவேன். இது எப்படி பிசையணும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு ஒரு கமெண்ட்ஸ் பண்ணலாம். நான் வந்து இன்னொரு தடவை சப்பாத்தி பண்ணும்போது பிசையிறதுலேருந்தே உங்களுக்கு வந்து காட்டுறேன். நம்மளோட சாஃப்டான சூப்பராக சப்பாத்தி வந்து ரெடி. இப்போ இதை வந்து எப்படி போட்டு எடுக்கிறேன் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு ஒரு தடவை கூட காட்டிடுறேன். இப்போ 2 தடவை திருப்பி திருப்பி போட்டு அப்படி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா மேலாக அப்படியே கொஞ்சம் வந்து நெய்யை வந்து மேலாக அப்படியே தடவிக்கோங்க. கொஞ்சமாக தடவிட்டு அப்படியே அதை திருப்பி திருப்பி போடும்போது நல்லா சூப்பராக வந்து சப்பாத்தி நல்லாவே வந்து வரும். சாஃப்டாக இருக்கும். மெலிசாக வந்து பரத்தி போட்டு எடுக்கும்போது சப்பாத்தி ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்மளோட சாஃப்டான சப்பாத்தி சூப்பராக வந்து ரெடி. காலையில் வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் ஏதாவது டெய்லி ஒரு ஒருத்தருக்கு ஒரு இன்னொன்று வேலை இருக்குமா இருக்கும். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி டிஃபன் லன்ச்சு எல்லாமே கொடுத்து விட்றதுல எல்லாமே வந்து பிஸியாக தான் இருப்போம். நானும் வந்து டெய்லி இது மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுறதுல கொஞ்சம் பிஸியாக தான் இருப்பேன். அதுக்கப்புறம் தான் என்னோடய வீடியோஸ்லாம் சிலதெல்லாம் வந்து குக்கிங்கோடதெல்லாம் வந்து எடுப்பேன். இப்போ அடுத்து இன்றைக்கி வந்து காலையில் சப்பாத்தியோட கடலைக்கறியுமா காலையிலே வந்து எடுத்து போட்டாச்சு. இப்போ நம்மளோட சப்பாத்தி கடலைக்கறி சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களாவும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குது லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோட பார்க்கலாம். Okay, thank you.